சொறி சிறங்கு ஏண்டி ஊம்பி ஊம்பி ஆயிடுவ? ஏக்கா நான் ஓட்டிக்கு நான் இவன் தான் ஓட்டிக்கிறேன். காலை எட்டு உன் வீட்டு மெத்த நின்று நான் கீழே இறங்கணும். தேம்பி தேம்பி ஆயிடாத அம்மா.
ஆத்தா எனக்கு தான் பெரிய குறை ஆத்தா.
சொல்லு. இப்ப எவ்வளவு வைப்பாங்க சொல்றி அம்மா, என்ன குறை உங்களுக்கு?
ஆத்தா
என்ன நுர?
நொற ஆத்தா குறை.
எந்த நுரையா இருந்தாலும் சொல்லுங்க.
ஆ
உம்மளை எங்க ஆளை போய் பாயில தோண்டி விட்டுறான் ஆளை.
எதுக்கு அப்படிலாம் இல்ல ஆத்தா, எனக்கு குறை இருக்காத்தா.
சொல்லு என்ன குறை?
நான் பிறந்து நான் பிறந்து இல்ல நான் பிறந்து இருபத்தி பதிமூணு வருஷங்கள் ஆகிறது.
நீ பொழந்து பிறந்து பிறந்து இதுக்கு தாண்டி எனக்கு கோவம் வரத்தா? இருபத்தி எட்டு பதிமூணு வருஷம் எந்த ஒரு காலத்துல இருக்குது?
இருபத்தி இருபத்தி மூணு பதிமூணு வருஷம் சொன்னேன்.
கிரீடத்தை தான் நான் தூக்கி இது கிரீடுன்னு சொல்லாத, எனக்கு செம ரசம் விட்டான்னு சொல்லு. கிரீடு கிரீடுன்னு சொன்னா எனக்கு செம கோவம் வரும். அப்புறம் திருப்பி ஒரு குசு விடுவான்.
ஆத்தா
அம்மா சொல்லு, அம்மா சொல்லு, உனக்கு என்ன குறை? நீ பிறந்து நீ பிறந்து
சாமி இருபத்தி பதிமூணு வருஷம் ஆகுது சாமி.
நான் என்ன மண்ணகருக்கு சர்டிஃபிகேட் வாங்கி தரணுமா?
அதெல்லாம் இல்ல சாமி,
உம்மால சீல் குத்தணுமா?
வந்து குத்தவன்
ஐ யாரி பேர் மாடு சென்னைக்கு அலையுது.
யாருக்கு என்ன சொல்லணும் கரெக்டா மைண்ட்ல வச்சிருக்க
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்றீங்கன்னா வச்சுக்க, என்னால முடியினாலும் என் சொட்ட தாத்தா விட்டு உன்னை போட்டிருப்பேன்.
சூப்பரு. என்னத்த ஆத்தா எனக்கு அதெல்லாம் இல்ல ஆத்தா,
என்ன குறை சொல்லு? எதுக்கு மூத்திரம் மூத்திரம் வருதா? பிடி பிடி நெளியிற.
அதெல்லாம் இல்ல ஆத்தா.
நானும் என்ன மாதிரி பாரு, உம்மளை ரெண்டு சொட்டு விட்டுட்டேன் வீட்டுல. நான் தடிக்கிறேன் பாரு. ஓ நீ குறை வந்தா என்ன குறை?
சாமி நான் இன்னும் பெரிய பொண்ணாவும் ஆகல,
My God,
நான் இன்னும் வயசுக்கும் வரல, எனக்கு பிளட்டும் வரல சாமி.
dancer case blood.
ஆமா சிசிபி மேட்ரா சொல்லு.
இதெல்லாம் எனக்கு ஜுஜிபி மேட்ரு. நான் சொல்ற மாதிரி கேளு. நம்ம மேக்கப் பண்ண வீடு பத்தியா?
ஆமா ஆத்தா
மாட்டுற தண்ணில எனக்கு அள்ளு வராது. மாட்டா மாட்டா தண்ணி மாட்டு தண்ணில கட்டு.
மாத்திரை சாப்பிடுங்க, போட்டுங்க.
ஏய் எனக்கு சூத்த மோர்றே எங்களுக்கு தெரியாது. எத்து பண்ணி முண்டை. நான் சொல்ற மாதிரி கேளு.
சட்டியா போன உம்மா புண்ண கருவாடு சொல்லாத்தா.
ஏய் நான் சொல்றது கேட்டியே. நீ வயசுக்கு வரணுமா வராது வேணா?
நான் பிளட் வரணும், பிளட் வரணும், பிளட் வரணும், பிளட் வரணும்
நீ பிளட் வரணும்னா பிளட் வரணும்னா நான் சொல்ற மாதிரி கேளு.
சொல்லு,
நம்ம மேக்கப் பண்ண வீடு இருந்து பத்தியா, அதுக்கு பக்கத்துல போட்டு கடை இருக்கும்.
அழாம சொல்லு. பொட்டிக்கடை இருக்கும்
ஒரு அஞ்சு ரூபாய் புது பிளேட் ஒன்று வாங்கு, நல்ல குறுக்க மறுக்க கீச்சிக்க, பிளட்டு தானா வரும்.
வாங்கி எங்க ஆத்தா? அப்படி வரலனா வரலனா அவுட் அடி அரை மணி
அப்படி வரலனா இந்த ஊர்ல அவுட் வெடின்னு வச்சிருப்பாங்க. சார் உங்க சண்டை அட்டண்டன்ஸ் பிரகாரம் வெளியே போய் போடவும், இல்லைன்னா சூத்திர மணார் கட்டி சாமி அடிக்கிற மாதிரி அடிப்பேன்.
ஓகே கோணி ஊசி வச்சிருக்காரு குத்திடுவார்.
நான் சொல்ற மாதிரி கேளு.
சொல்லுங்க அத்தா.
இந்த ஊர்ல அவுட் வெடி வச்சிருப்பாங்க, எந்த வெடியும் எடுக்காத.
அவுட் அடி வச்சிருப்பாங்க. எந்த வெடியும் எடுக்க மாட்டேன்.
டிபிள் ஷாட் வெடின்னு கேளு.
ட்ரிபிள் ஷாட் வெடி கேட்டு எப்படி வெடிக்கும்?
ஆமா, எப்படி வெடிக்கும்? டிப்பு டப்புன்னும் மேல போய் வெடிக்கும்.
டிப்பு டப்பு வெடிக்கும்.
வெடி கீழே வை, காலை இப்படி அகட்டு, உம்மளை அவர்கிட்ட வத்தி குச்சி ஒண்ணு வாங்கு.
இங்க வச்சு இப்படி அகட்டி இவர்கிட்டயா வாங்கி
ஆமா. ஏய், உன் பார்வை சரியில்லை, என்ன எண்ணி ஒரு மாதிரியா பாக்குற? நான் சாமி வேஷம் போட்டு வந்துக்கிறேன். அவர்கிட்ட ஒரு வத்தி குச்சி வாங்கி கொளுத்தி விடு, டிப்புன்னு கேட்கும், டப்புன்னு சத்தம் வரும், தானா தானா வந்துடும்.
வாங்கி கொளுத்தி விட்டா எங்க தப் அப்படி வரலனா வரலனா ரேஷன் கடைக்கு போனா அம்மா பிட்டிங் பால் ரேஷன் கடைக்கு போனா ரேஷன் கடைக்கு பக்கத்துல
அப்படி வரலனா இந்த ஊர் ரேஷன் கடைக்கு போ. நான் சொல்றேன், இந்த ஊர் ரேஷன் கடைக்கு போ, ரேஷன் கடைக்கு போ. ரேஷன் கடைக்கு பக்கத்துல நம்ம அண்ணன் சுப்பிரமணிய வீடு இருக்கும்.
வீடு இருக்கும்.
அவர்கிட்ட கரும்பு வெட்டுற கத்தி ஒண்ணு வாங்கு.
அந்த கருப்பு சாமி வச்சிருக்குமே பெரிய கத்தி.
கொட்டாயை விட்டுக்க நல்லா கொட்டாயா அதுல விட்டுக்க.
ஞாபகப்படுத்து ஞாபகம் வருது ஞாபகம் வருது ஞாபகம்.
உன் பேர் என்னது? நம்ம நடராஜன் வீட்டுக்கு போ.
போனா கோடாலி ரெண்டு, கடப்பாறை ஒண்ணு, கத்தி வாங்கி
கோடாலி ரெண்டு, ஒரு கடப்பாரை ஒண்ணு, கரும்பு வெட்டுற கத்தி வாங்கிக்க. இந்த சின்ன கத்தி வாங்கக்கூடாது, இந்த டிராக்டர் மேல வச்சுக்கிட்டு வெட்டணும் வெட்டோட பாரு கரும்பு வெட்டுற கத்தி.
வாங்க மாட்டாத்தா பெரிய கத்தி வாங்கி
அந்த கத்தியை வாங்கி உன் பேர் என்னது? ராடு குத்து ராமு கிட்ட கொடு.
குடித்தா
ஒரு பத்து கொத்து சிலுங்க மலங்கு கொத்துவான், தானா வந்துரும்.
பத்தாதாத்தா. அப்படி வரலனா
கண்ணடிக்க நாங்க ரெடி, காதலிக்க நீங்க ரெடியா அப்படின்ற குரு பாய்ஸ் கிட்ட போ.
எங்க
இங்கதான் இருக்கிறாங்க, குப்பையில தான் இருக்கிறாங்க.
எந்த பக்கம் இருக்காங்க சொல்லுங்க, நான் போறேன்.
உம்மளை நான் கட்டடத்துல பார்த்தது அதுல ஒரு டைலாக் தான்.
அப்படி
மெத்த மேல இருக்கிறீங்களா? Yes my God. அந்த குரு கிட்ட போ, தானா வந்துரும்.
போனா அப்படி வரலனா அப்படி எனக்கு பிளட் வரலனா நான் என்ன ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனா ஆனா உமா புட்ட நீ தானே சொல்ற.
அப்படி வரலனா நேரா சங்கராபுரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போ. சங்கராபுரத்துல ஏறி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. சின்ன சேலத்துக்கு போ.
சின்ன சேலத்துக்கு போனா போய் இருக்கும்.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் தண்டவாளம் ரெண்டு இருக்கும். ஒரு தண்டவாளத்துல காலை இப்படி வை, இன்னொரு தண்டவாளத்துல காலை இப்படி வை.
இப்படி வச்சு இப்படி வச்சு
இருநூறு கிலோமீட்டர் வேகத்துல ட்ரெயின் ஏற விடு, டோட்டல் டேமேஜ் தான்.
யார விட்டா அப்படி வரலனா
உம்மளை இம்மா ஆக்சிடென்ட் ஆகி இது பிளட் வரலன்னா என்னடா அது? உன் பொருள் ஒரிஜினல் டூப்ளிகேட்டா?
ஆத்தா ஒரிஜினல் தான் ஆத்தா வந்து பாரு.
உம்மளை இம்மா டேஞ்சர் கேஸ். அப்புறம் நம்ம தேவராஜ் யார் அவரு?
ஆ
நம்ம my God fuck video Devarajan போ.
போனா
உம்மளை ஒரு கடப்பறை ஒன்றரை கடப்பறை சும்மா தான் இருக்குது.
அவர்கிட்ட போய் எனக்கு பிளட் வரலன்னா நான் என்ன ஆத்தா பண்ணுறது?
இதுக்கப்புறம் பிளட்டு வந்து எவன் வீட்டு குடும்பம் தாலி அறுக்க போறேன்னு கேக்குறான். வாமாடா, நீ வயசுக்கு வர தேவையில்ல, உன் பொருள் பிள்ளை வர தேவை.
வந்து
இதுக்கப்புறம் கேட்டா நானே சிலுங்க மலங்க வேலை செஞ்சுட்டு போலீஸ் ஸ்டேஷன் நானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்.
ஆத்தா என் குறைய தீத்து.
போடி சூத்தி.
சொல்லுங்க.
ஆத்தா
சொல். ஐ my God,
எனக்கு தான் ஆத்தா பெரிய குறை.
உமலை குண்டான வைக்க மறந்துட்டுடா.
போட வேண்டியதை கரெக்டா போட்டியா?
எஸ் ஆ நோ. ஏய், ஒரு பொம்பளைக்கு பொம்பளை இப்படியா இருப்ப? சொல்லு, உனக்கு என்ன குறை சொல்லு.
ஆத்தா எனக்கு தான் பெரிய குறை.
உனக்கு என்ன குறைன்னு சொல்றிய?
சொல்லவா
உம்மளை வேப்பிலையில அடிச்சு தோத்திடுறேன்.
சொல்லவா?
சொல்லு.
எனக்கு கல்யாணம் ஆயி ஆயி
கல்யாணம் கல்யாணம் ஆயி எங்க ஊர்ல நாங்க அதை பீன்னு சொல்லுவோம், தக்காளி சொல்லுவோம்.
கல்யாணம் பண்ணி
கெடா பண்ணியா பொட்டை பண்ணியா? ஏங்க தேட போனா எந்த ஊர் வெட்டுங்க?
கல்யாணம் முடிச்சு
உனக்கு மட்டும் கல்யாணம் முடிக்கிறாங்க, எங்க கருமதியில முடிக்கிறாங்க.
யாரா இவன் சாமி?
என்னடா நீ
ஆத்தா அந்த பசங்க போகும்போது அவங்க மூஞ்சில மூத்திரத்தை விட்டு அனுப்ப போறானுங்க, பாத்துக்கிட்டே இரு.
அவன் மூஞ்சில மூத்திரம் விட்டா நான் சூத்தால குசு விடுவான். நீ சொல்லு.
ஆத்தா திருமணம் முடிஞ்சு
ஆ? ஆமா, திருமணம் எந்த ஊருக்காரில் எந்த எந்த ஊர்ல முடியுது?
இருமணம் இணைந்து.
தமிழ்நாட்டிலே நீங்க தான் ரெண்டு பேர் என்ன, நாங்க அஞ்சாறு பேரை சேர்ந்துக்கிட்டா போறோம்.
ஆத்தா இந்த மஞ்ச கை தலை கட்டுவாங்கல்ல
அம்மால கேட்டு கேட்க டே, உன் பேர் என்னது? முட்டைக்கண்ணி முனியம்மா. கேட்டுக்க, மஞ்சு கவர் அவரு கட்டுறாங்களாம், எங்களுக்கு மாட்டு மூக்குறாங்க அவரை கட்டுவாங்க.
ஆத்தா, இந்த பந்தெல்லாம் போட்டு ரேடியெல்லாம் கட்டி பொண்ணு மாப்பிள்ளை பக்கத்துல உட்கார வச்சு செய்வாங்கல்ல, ஆ மரியாதை கெட்டுக்கும்.
ஆ, உங்களுக்கு பந்தை போடுவாடி, எங்களுக்கு பானை கட்டி சுடுகாட்டுல வச்சு எவன் வீட்டு கொண்டா எனக்கு உடச்சான்னா எம்மா என்ன பெத்த சீமானு ஐடா தேட மணியெல்லாம் ராகம் மாறிடும்.
வாய் வர ஆத்தா எனக்கு கல்யாணம் ஆகி முப்பத்தி நாலு வருஷம் ஆகுது.
சொல்லு. கல்யாணம் ஆகி நான் டைவர்ஸ் வாங்கி கொடுக்கணுமா?
என் வயித்துல புழுவோ பூச்சோ பஸ்ஸோ லாரியோ ட்ரெயினோ கப்பலோ எதுவுமே இல்ல ஆத்தா.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு. உம்மால என்ன உள்ள ஸ்டாண்டு கிட்ட வச்சுக்கிறியா?
நோ நோ, எனக்கா புழு பூச்சே இல்லாத்தா.
என்ன வேணும்? ஆ, புழு பூச்சி வரணும்.
ஆமா,
நேரா மோவூர் ரேஷன் கடைக்கு போ.
போய் பத்து கிலோ பச்சரிசி, நாலு கிலோ புழுங்கரிசி, ரெண்டு கிலோ வெல்லம், ஒன்றரை கிலோ சர்க்கரை.
பத்து கிலோ பத்து கிலோ பச்சை அரிசி, நாலு கிலோ புழுங்கரிசி, ரெண்டு கிலோ வெல்லம், ஒன்றரை கிலோ சர்க்கரை, கூட என் பாமாயில சேர்த்துக்க.
எதுக்கு தின்னா மானகட்ட ஆத்தா?
உம்மளை ஊற போட்டு தின்னு சூத்தால கொட்டும் புழு. ஆ
புள்ள வர கேட்டு வந்திருக்க, புழு பூச்சி இல்ல மானகட்ட.
நோ, நான் அந்த கான்ட்ராக்ட் ஒர்க் இப்ப செய்யறது இல்லை.
எனக்கு வேணும் புள்ள இப்ப உடனே புள்ள கொடு.
நோ my God. உன் வீட்டுக்காரன் எங்க இருக்கிறான்?
என் வீட்டுக்காரர் துபாயில இருக்கிறான், கல்யாணம் முடிஞ்சோடனே போயிட்டான்.
எத்தனை வருஷமா இருக்கிறான்? அப்போ உன் வீட்டுக்காரன் துபாய் இருந்தா கூழ் இந்த புழு வரும் உனக்கு.
ஆத்தா டேய் நீ அப்படியே ஆம்பளை மாதிரி கோவப்படாதீங்க வா, நான் சொல்றது கேளுங்க.
எம்ம டென்ஷன் ஆட்டாள் விடா இவ்வளோ உன் மேல. ஐயோ சொல்றது.
ஆத்தா எங்க வீட்டுக்காரர் போகும்போது என்ன தெரியுமா?
ஆ இரு இரு, சாமி துணி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க. நீ ஏன் வைக்கிறா?
பாட்ட வர்றோம்.
அவனுக்கு அவனுக்கு ஆசை வைக்கணும்னு.
ஐயடா துணி வச்சு சிரிச்சுக்க உன் ஊருக்கு வ குடுக்குது அம்மா இது.
ஆத்தா
ஐயா ஐயா உண்டா உடையுந்தா என்ன பண்ணுவா? என்ன பண்ணுவ? நான் ஊரை விட்டு தோத்து நீ ஒரே குசுதான். எப்படி எப்படி பயந்து காட்டுறதா இருக்கு பாரு.
ஆத்தா
உங்களா உன் கூட வந்தவன் ஊரை விட்டு தோத்தி அடிப்பேன்னு சொல்லிட்டு அப்படி கேள்வி. Sorry sir, wrong number.
கிரீடம் கிரீடம் ஐயே.
Sir நான் ஒண்ணு கூட மாட்டேன் சார். சீக்கிரம் சொல்லு.
ஆத்தா இந்த பொசிஷன்ல பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு?
ஆ சாமி கட்டிக்கிறான பேர் வா கட்டு வாய் கட்டு. ஐயோ சொல்லு.
ஆத்தா ஆ என் வீட்டுக்காரர் தான் சொல்லிட்டு போனாரு, நான் போயிட்டு வர்றதுக்குள்ள ரெட்டை புள்ள பெத்து வைன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
உனக்கு உடனடியாக புள்ள வர வேணும். என்ன சொல்லிட்டு பண்ணாரு? தமிழ்நாட்டுல நல்லா ஆம்பியா உன் ஆம்பியா தான்.
ஆமா சூப்பர் ஆம்பியா.
அவன் வெளிநாட்டுல இருப்பான், நாங்க புள்ள கொடுக்கணும்.
ஆமா
என்ன ஒரு வாய்ப்பு sir. Sir rose colour sir நீங்க வரீங்களா? ஒரு குத்து இருபது ரூபாய் தான். குறைச்சி கூட போடலாம், பாஞ்சு ரூபாய்க்கு வரும். என்ன தேவராஜ் ரெடியாரு ரெடியாரு அனுப்பி விடுறேன். முரட்டு குத்து முருகேசன் நாட்டாம பேர்ல சொல்லுங்கப்பா.
சரி ஆத்தா, எனக்கு ஒரே ஒரு டவுட், நீ எப்ப பாவாடை கட்ட போன மேல?
உனக்கு உடனே பிள்ளை வரும். நான் பாவாடை கட்ட போன கதையை மட்டும் என்கிட்ட கேட்காத.
ஏன் ஏன் லேட் ஆச்சு?
ஏம்மா இந்த இந்த கேளு ஏன்டா தேவிட போல.
ஏண்டா செய்யா சாமி?
ஐயா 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 அதே சக்காத்துல என்ன பாத்ரூம்ல கை வச்சாது விட்றா நாத்தடிக்குது.
தேவையா பையா? ஆத்தா சொல்லு.
மேத்த மேல போன பத்தியா?
போன
எம்மா ரெண்டு பேரும் வந்தானுவ, தேவராஜனும் இன்னொரு அண்ணனும்.
ரெண்டு பேர் வந்தாங்க. சரி
இந்த பாவாடை காட்டுற வரைக்கும் கப். ஆமா இது காங்கிரீட்டு, இவர் எச பூசுறாரு அடிச்சு. ரெண்டு பேர் வந்தாங்க.
வந்தாங்க,
இந்த பாவாடை காட்டுற வரைக்கும் கம்முன்னு இருந்தாங்கடி அம்மா.
கம்மனு இருந்தாங்க.
இந்த பாவாடை கட்டி முடிச்சு போட்டதான் அம்மா இப்படி நின்று நானும் நின்று நானும் நின்று நானும் என்ன நின்றானு பார்த்தா இருநூறு ரூபாய் காசு எடுத்து தேவராஜன் என்னன்னு கேக்குறாரு.
சரி எவ்வளவு கேட்டானுவா? ஏன் ஆ
வரியும் நான் முடியாதுன்ட்டேன், உடம்பு டயர்டா இருக்குது.
ஏன்
ஒன்னொருத்தர் முருகேசர், முருட்டு குத்து முருகேசன் அவரு, அவன் சின்ன பையன், நான் மேல ஐம்பது ரூபாய் சேர்த்து தரேன்றாரு.
இன்னொருத்தர் அது கூட போட்டு ஐம்பது ரூபா தரேன். முருகேசர் சரி போக மாட்டேன்.
போனா யாரு முரு முருகேசன் யாரு? ஆய் உன் குடும்பம் எப்படி காலையிட்டு என்ன ஆகுதுன்னு மட்டும் பாரு. என்னை ஒரு ஆம்பளை நீ இரநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து கூப்பிட்டேன்னா நீ எத்தனை பஸ் ஸ்டாண்ட்ல எவ்வளவு வச்சுக்கிட்டு கூப்பிட்டுருப்ப? என்ன வேலை செய்யற?
சொல்லுங்கடா பொறுமையா பொறுமையா.
ஓ கரும்பு தோப்பு பாய்ச்சல நீ சொன்ன பிடுவோம். அக்கா முருகேச வீட்டுக்கார அக்கா எங்க இருக்கிற உன் வீட்டுக்கு சம்பளம் வரத்தாடி அம்மா அடி அம்மா
ஏன் ஆத்தா புள்ள கொடுப்பியா மாட்டியா?
புள்ள என்னால முடியாது, நான் லீவுல இருக்கிறேன்.
புள்ள கொடு. அதெல்லாம் தெரியாது எனக்கு. புள்ள வேணும்.
உனக்கு சொல்ற மாதிரி கேளு.
சொல்ற மாதிரி கேக்குறேன்.
நேரா இந்த ஊர் தலை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தலை தலை குளிச்சுட்டு நேரா தலைவர் வீட்டுக்கு போ,
நேரா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தலை குளிச்சுட்டு தலைவருக்கு போய்
அவர் வீட்டுக்கு போ.
போய்
உம்மால ஏறி விளையாட்டுற சீலு குத்துறது இருக்குதான், தானா வந்துடும்.
சரி கோரி வரணும்.
ஏ செட்டி கைட்டி விடணும். நம்மள அரிப்பு எடுத்து முண்டை யார்? ஏய் மொட்டை தேவிட பையனை அடிச்சிருந்தா அம்மா அடித்தான் நான் வாங்குறது. நான் குண்டா வந்து எனக்கு என்ன என் உடம்பு பைக்கு எனக்கு தான் தெரியும்.
சத்தியமா சத்தியமா இல்ல, ரசம் வாசம் அடிக்குது.
பச்சு பச்சு மூக்கு திருவினா எப்படி வரும் உனக்கு கோவம்? நான் பாட்டு பாட முடியாது ஐயா, பாட்டு தான் போகும். இதா யார் இது? உங்க மாமியா? என் மூணு மாமியா சொல்றாரு பேரு.
ஏ ஆத்தா ஆத்தா ஆத்தா, என் குறைய தீர்த்து வைப்பே மாட்டியா? என் குறைய தீர்த்து வைப்பே மாட்டியா?
உனக்கு உடனடியா புள்ள வர வேணா நேரா யார்ட்டையும் போவாத.
புள்ள வரணும். யார்ட்டையும் போகல.
உன் நான் கை கட்டுறாரு பேரு, அவர் பேர் என்னடா? ஆண்டி பேர் அரவிந்துகிட்ட போ, சீக்கிரம் வந்துடும்.
அரைஞ்சிட்டு போனா அப்படி வரலனா வரலனா தர்மகத்திட்ட போனா அப்படி வரலனா
அப்படி இல்லைன்னா கரும்பு கத்தாட்ட போ, அவருக்கு போற வந்துடும். ஆமா அரக்கு பறக்க ஆண்டி வேரி ஆகாஷ் அண்ணன் போ.
ஆகாஷ்.
அம்மா அவன் எப்ப டேபிள் கல்ல உட்காந்தானோ அவன் செத்து ரெண்டு மணி நேரம் ஆகுதா? இப்படியா தான் இருக்கிறான்.
ஆத்தா எங்க அக்காவுக்கு பெரிய குறை கேள.
சீக்கிரம் கூட.
ஆத்தா சாமி ஆத்தா
ஐ என்னடா என் மூலஸ்தானத்துக்கு வர்ற பக்தரை நீ உன் சைடு இருக்கிற வேணாம். ஏற்கனவே குடும்பம் பத்திக்கிட்டு ஏறி தேடியா போல போடி. நீ ஒண்ணு சொல்லு.
ஆத்தா எனக்கு தான் ஆத்தா பெரிய குறை.
சின்ன பேரு உடம்பு வச்சுக்கிட்டு இருந்தா குறை வராம அப்புறம் நுறையா வரும்.
ஆத்தா ஆத்தா தொடர்ந்து பத்து நாள் ஆட்டத்துக்கு போயிட்டு இருந்தேனா, ஆட்டத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேனா, போன அசதியில என் வீட்டு மெத்த மேல படுத்து தூங்கிட்டேன்.
சொல்ல தொடர்ந்து ஆ ஆடா வேலைக்கு ஆ ஆ தூங்கிட்ட
இந்த ஊர்ல இருந்து ஆட்டத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க வந்த பத்து பேரு எனக்கு யாரோ புள்ள கொடுத்துட்டாங்க ஆத்தா.
பத்து பேர். அம்மா அம்மா பேரு பிரச்சனைன்னு பத்து பேர் வந்தது தெரிஞ்சு பாரு உனக்கா?
ஆத்தா என் புள்ளைக்கு அப்பா யாருன்னு தெரிஞ்சே ஆகணும் ஆத்தா.
நான் என்ன சாமி வேஷம் போட்டு குறைச்சி இல்லை புரோக்கர் வேலை பார்க்கறேன்னா?
ஆத்தா நீ என்ன பண்ணியே தெரியும், என் புள்ளைக்கு அப்பா யாருன்னு தெரியல ஆத்தா.
ஓ இந்த ஊருக்காரங்க
அந்த கூட்டத்துலதான் இருக்காங்க ஆத்தா.
இந்த லைன்லையா?
ஆமா அந்த கூட்டத்துலதான்.
நான் என்ன இப்பெல்லாம் அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு பதிலாக புள்ள கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஐயோ சீட்டா பாரு, ஒன்னும் கவலைப்படாத.
முதல்ல புள்ள அப்புறம் தான்.